வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் என்ன பார்த்துட்ருக்கோன்னா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டான அந்த இம்பார்ட்டன்ட் தெய்வம், இஷ்ட தெய்வத்தை பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை செழிப்படையும், மேன்மை அடையும். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் தெய்வத்தை பா தெரிஞ்சுக்கிட்டு நெய் தீபம் ஏற்றலாம், மனசார நினச்சி வழிபடலாம், சூடம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை செழிப்படையும். அந்த வகையில் நம்ம அடுத்த யார் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகா ஈஸ்வரர். ஈஸ்வரர் அப்படின்னாலே சிவபெருமான். ஸோ ஸ்ரீ மகா ஈஸ்வரர் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய ஒரு அவதாரம். ஸோ சிவபெருமானை நீங்கள் மனசார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரக்காரங்கள், அதாவது உத்திராட்டை நட்சத்திரக்காரங்கள் அனைவருமே நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செழிப்படைவீங்க.